ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்க்குற அந்த 20 செகண்டில் இது விஜயகாந்த் அப்படி தான் நீங்கள் நம்பினீங்க அப்படின்னா, நீங்கள் நன்றி சொல்ல வேண்டியது தேனி மாவட்டத்தில் இருக்க கோட்டூர் கிராம மக்களுக்கு தான். ஆமாங்க, இது ஒரு கலை நிகழ்ச்சி.
அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். எத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வந்து முடிஞ்சேன்.
அதில் விஜயகாந்த் டெபியூட்டுக்காக அந்த மக்கள் செஞ்ச காரியத்தை நீங்களே பாருங்கள்.
என்னையா காசு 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 பணம் பணம் போங்க, நீங்க உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டு தான் உள்ளத்துக்கு கொண்டு போய் போறீங்களா?
ஆமாங்க, விழா ஏற்பாட்டாளரான நடனாட்டிய குழு கலைநிலா விஜயகாந்தோட அஞ்சலி செலுத்தும் விதமாக ஒரு காரியம் பண்ணாங்க.
அவன் பிள்ளைங்க அழுதா, அவன் ஒரு நல்ல தகப்பன்.
மொத்த கிராமம் என்ன பண்ணுதுன்னு பாருங்களேன்.
அவன் கூட பிறந்தவங்க அழுதா, அவன் ஒரு நல்ல சகோதரன். அவன் பிரிவுக்காக ஒரு நாடே அழுதா, அவன் ஒரு நல்ல தலைவன். அவனுக்காக இந்த நாடே அழுதப்பா.
ஏழைகள் வாழ
செல்போன் எல்லாம் அசைங்க அப்படியே.
தியாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன்? இன்றைக்கும் இன்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
சோழ கை தட்டுங்க, கை தட்டுங்க எல்லாரும் சோழா. சிறப்பாக.